கிபி 1ஆம் நூற்றாண்டில் சுமதி பார்கவ அப்படிங்கிற ஆரிய பிராமணரால் எழுதப்பட்ட மனு தர்மம் 10வது அத்தியாயம் 44வது ஸ்லோகத்தில் Dravidam அப்படிங்கிற சொல் நிலப்பரப்பை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக பயன்படுத்தப்பட்டிருக்கும். இந்த திராவிட நிலப்பரப்பில் வாழ்ந்த மக்களை மனு தர்மம் எப்படி அடையாளப்படுத்துது? சூத்திரர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்துது. சூத்திரர்கள் அப்படின்னா யாருன்னு தெரியும்ல? சோ இந்த மனு தர்மத்தின்படி திராவிடர்கள் அப்படிங்கிறவங்க யாரு? இப்படி ஒரு கேவலமான அடையாளம் தான் தமிழர்களோட அடையாளமா? சொல்லுங்க மிஸ்டர் tamillight அவர்களே. ஆனா இதுல ஆச்சரியப்பட வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? இதையும் பெருமையா தங்களோட பேருக்கு பின்னாடி போட்டுக்கிற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டிலேயே இருக்கு. ஆமா, நாங்க அப்படிப்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்ற மாதிரி I belongs to Dravidian stock அப்படின்னு தங்களோட பேருக்கு பின்னாடி பெருமையா போட்டுக்கிறாங்க. ஆமா, நாங்க எல்லாரும் பார்ப்பானி தேசி மக்கள் அப்படின்னு அவனுங்களே கேவலமா பேசிக்கிறாங்க. இப்படி எல்லாம் விசித்திரமான ஜந்துக்களை திராவிடத்தால மட்டும்தான் உருவாக்க முடியும். தெளிவா புரிஞ்சுதா?
அட வெக்கம் கட்டுறீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இப்படி ஒரு கேவலமான பொருளை வச்சுக்கிட்டு திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு அப்படிங்கிறீங்க. உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா?